ஹலோ மக்களே, நான் மணிகண்டன் ஃப்ரம் இது NALLAYOSANAI. ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கூட இருந்து குழி பறிக்கிறோம், கூட இருந்து குழி பறிக்கிறாங்க, கூட இருந்து குழி பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு விஷயம் நம்ம சர்க்கிளில், நம்ம ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கட்டும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கட்டும், ஸோ நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, நம்ம எனிமிகள், ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அது மாதிரியான ஒரு ஸ்டோரி தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். எங்கள் கிராமங்களில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஆடு மாடு கோழி இதெல்லாம் வளர்ப்போம், உங்களுக்கே தெரியும். ஸோ அது மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 30 கோழிகள் இருந்துச்சு. அப்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க பார்த்திங்க அப்படின்னா எல்லா எங்கள் வீட்டு பக்கத்துலன்னு இல்லை, ஸோ எல்லார் வீட்டு பக்கத்துலேயுமே ஒரு சில நலன் விரும்பிகளும் இருப்பாங்க. ஸோ நான் இந்த சொல்கிற மாதிரி கூட இருந்தே நம்ம கூட நல்ல விதமாக பழகுவாங்க, நம்ம நலனில் அக்கறை இருக்கிற மாதிரி காட்டிப்பாங்க. ஸோ நம்ம வீட்டில் வந்து எல்லா ஃபங்க்ஷன்ஸ்லேயும் கலந்துக்குவாங்க, நமக்கு அறிவுரை சொல்லுவாங்க, நம்ம ஒரு ஆபத்தில் இருந்தால் வந்து உதவுவாங்க, நம்ம வீட்டிலையே ஒன்று மண்ணாக பழகுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி ஒன்று மண்ணாக பழகுவாங்க, நம்ம வீட்டில் சாப்பிடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் நம்ம கூட வந்து நம்ம கூடவே இருந்துட்டு ஆனால் நமக்கு தெரியாமல் ஒரு சில வேலைகள்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரியே தான் எங்கள் கூடயும் வந்து நான் இதே இப்போ முன்ன சொன்ன மாதிரி ஏன்னா எங்களுக்கு வந்து அறிவுரை சொல்லுவாங்க. ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் வருது, இல்லைன்னா நம்ம ஒரு வீட்டில் ஏதாச்சும் ஒரு புதுசாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ரெனோவேஷன் பண்ணுறோம், வயலில் ஏதாச்சும் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ நிறைய ஐடியாஸ் கொடுப்பாங்க. நம்மளே கேட்கலனாலும் அவங்க வந்து நீ இதை அப்படி பண்ணு, இதை அப்படி பண்ணு, இங்கே இந்த ஆளுக்கிட்ட போயிட்டு இதை விசாரி, இந்த ஆளுக்கிட்ட போ, காரியம் நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஐடியாஸ் நம்மளே அவங்கக்கிட்ட கேட்கலனாலும் அவங்க நம்மக்கிட்ட வந்து நிறையா ஏன்னா நம்ம நலன் விரும்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லவங்களாகவே நம்மக்கிட்ட வந்து அவங்க பிரதிபலிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க மேலே ஒரு துளி கூட ஒரு சின்ன டவுட்டு கூட வராமல் அவங்க நடந்துப்பாங்க. ஸோ அதே மாதிரியான தான் ஒரு கேரக்டர் தான் எங்கள் கூடயும் பழகிக்கிட்டு இருந்தாங்க. எங்ககிட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு 30 கோழிகள், நாட்டுக்கோழிகள் இருந்துச்சு. ஸோ தாய் கோழிகளும் குஞ்சும், அப்புறம் வந்து சேவல், பெட்டை, முட்டை கோழிகளும் எல்லாமே இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் ஒரு ஊருக்கு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ஸோ தவிர்க்க முடியாத ஒரு ஃபங்க்ஷன். எல்லாருமே அம்மா அப்பா எல்லாருமே நாங்கள் எல்லாருமே போயிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டிய கட்டாயம். ஸோ அப்போது பக்கத்து வீட்டில் எல்லாம் போகும்போது நம்ம சொல்லிட்டு தானே போவோம். ஸோ எல்லாம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதே மாதிரி நாங்கள் சொல்லிட்டு தான் போனோம். வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 10-15 கோழிகள் பார்த்திங்க அப்படின்னா ஒன்று கழுத்து திருகி கிடக்குது, இன்னொன்று வந்து அப்படியே மயங்கிய நிலையில் உயிருக்கு போராடிக்கிட்டு கிட்டத்தட்ட அதே மாதிரி கிட்டத்தட்ட 10-15 கோழிகள் வந்து எல்லாமே இறக்குற தருவாயிலையும் இறந்துமே கிடந்துச்சு. ஸோ நாங்கள் எல்லாமே அங்கே ஃபங்க்ஷனில் இருந்தோம். அப்பா மட்டும் இங்கே வந்து பார்த்துட்டு, இது மாதிரி கோழிகள்லாம் இப்படி கிடக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அது வந்து யார் அந்த மாதிரியான வேலைகளை செஞ்சாங்க அப்படின்னா, அது லேட்டாக தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அப்போ நாங்கள் அதை பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா, அதை எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, அதே எங்கள் வீட்டில் அந்த கோழிகளை துன்புறுத்தி கொன்ன ஆள் பார்த்திங்க அப்படின்னா, எங்கள் கூடவே பழகி எங்கள் அப்படியே நகமும் சதையுமாக இருந்த ஒரு ஆள். வேற ஒருத்தவங்களுடைய கோழி அங்கே அவங்க சம்மந்தப்பட்ட அந்த நிலத்துக்கு வரும்போது அடித்து கொல்றத நானும் பார்த்துட்டேன். அது ஒரு விஷயம். நான் பார்த்தது நேரில் பார்த்த ஒரு விஷயம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா, இன்னொரு டைம் பார்த்திங்க அப்படின்னா, அவங்க நிலத்துல வந்து அந்த இன்னொரு கோழியை அடித்து பக்கத்து இருக்கிற வீட்டில் ஒரு அம்மாக்கிட்ட அவர் கொடுத்துட்டாங்க. ஸோ கொடுத்த கொடுத்த உடனே அப்போ கூட எங்களுக்கு டவுட் வரல. 3வது முறையாக வேற ஒரு கோழியை அடித்து, ஸோ அந்த கோழியை எங்ககிட்ட, அந்த கோழியோட ஓனருக்கு தெரியாமல் எங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்து, இதை நீங்கள் சமைச்சு சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லும்போது தான் வந்து எங்களுக்கே வந்து புலப்பட்டுச்சு. ஸோ நான் சொல்கிற விஷயம் கிட்டத்தட்ட ஒரு 6, 7 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. 6, 7 வருஷம் பின்னாடி தான் இந்த வேலையை பார்த்தது இவங்க அப்படின்னு எங்களுக்கு தெரிய வந்தது. ஸோ நம்மில் பல பேர் இப்படி தான் நம்ம கூடவே இருப்பாங்க, நல்லவங்க மாதிரியே காட்டிப்பாங்க, நம்ம நலன் விரும்பிகளாக இருப்பாங்க. ஆனால் நமக்கு துரோகம் இழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது நாளடைவில் தான் வந்து நமக்கு அது புலப்படும். ஸோ அது மாதிரியான என்ன சொல்கிறது, இந்த இது மாதிரிப்பட்ட ஆட்களை, சரியான வார்த்தை எனக்கு வரலை, இது மாதிரியானப்பட்ட ஆட்களை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா ஆன் the ஸ்பாட்லேயே அவங்கள வந்து நம்ம அவாய்ட் பண்ணி கட் பண்ணி நம்ம கேட்டுக்கு வெளியவே வந்து அப்புறப்படுத்தி விடுறது ரொம்பவே உத்தமம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் அனுபவங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இது என்னுடைய ஒரு அனுபவம். Thank you so much.